Vasanth News நேயர்களுக்கு வணக்கம். காலையிலிருந்து ரொம்ப பரபரப்பாக போயிட்டு இருக்கக்கூடிய செய்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியா பாகிஸ்தானின் மீது ஒரு தாக்குதல் நடத்தியிருக்கிறாங்க. ஆபரேஷன் சிந்தூர் அப்படிங்கிற பெயரில் பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய சில தீவிரவாத அமைப்புகளுடைய முகாம்கள் மீது வந்து இந்திய ராணுவம் தாக்குதல் நடத்தியிருக்காங்க. இதை பற்றி இன்னைக்கு நம்ம பேச போகிற நிகழ்ச்சியில் விரிவாக பேசலாம். வணக்கம் மாதவன்.
வணக்கம் கார்த்திக்.
இந்த பகல்காம் அட்டாக் நடந்ததுலேருந்து ரொம்ப டென்ஷனாக போயிட்டு இருந்துச்சு.
ஆமாம்.
ஸோ இப்போ வந்து ராணுவம் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, பாகிஸ்தான் ஒரு சில பகுதிகளில் வந்து தாக்குதல் நடத்தியிருக்காங்க. ஸோ இது சம்மந்தமாக ராணுவ அதிகாரிகள் வந்து ப்ரெஸ்ஸில் சொன்னது என்ன அப்படின்னா, பொதுமக்களையோ இல்லைன்னா பாகிஸ்தான் இராணுவத்தையோ வந்து குறி வச்சு அடிக்காமல் எங்களுக்கு கிடைச்ச இன்டெலிஜென்ஸ் பேரில் அங்கே தீவிரவாத முகாம்களை வந்து நாங்கள் தாக்கியிருக்கோம். குறிப்பாக ஒரு 3 தீவிரவாத அமைப்புகளுடைய தலைவர்கள் அவங்க தங்கியிருந்த இடத்துல தாக்கியிருக்கோம்னு சொல்லியிருக்காங்க. ஆபரேஷன் சிந்தூர்னு பேர் வச்சிருக்காங்க. என்ன நடக்குது, என்ன எக்ஸாக்டாக நடந்துகிட்டு இருக்கு?
ஆமாம், இது கடந்த ஒரு வாரமாக வந்து தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் வந்து தொடர்ந்து வந்து பிரதமர் மோடியை சந்திச்சுக்கிட்டு இருந்தார்.
ம்
அதை தொடர்ந்து வந்து 3 படைப்பிரிவுகளோட தலைவர்களுமே வந்து சந்திச்சாங்க.
ம்
ஒரு இன்டெல் ரிப்போர்ட்டுக்காக வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரியான தகவல்கள் வந்து வெளில வந்துட்டு இருந்துச்சு. ஸோ என்ன அப்படின்னா, பகல்காமில் நடத்துனது வந்து டிஆர்எஃபோட அமைப்பு தான் வந்து அமைப்பை சேர்ந்தவங்க தான் வந்து நடத்துனாங்க.
ஓகே. ம்
டிஆர்எஃப் வந்து லஷ்கர் இ தொய்பாவுக்கு டேரெக்டாக வந்து கீழே இயங்குற ஒரு அமைப்பு. ஸோ லஷ்கர் இ தொய்பா, ஜெய்ஷ் இ முகமது மற்றும் முஜாஹிதீன்கள் அவங்களோட இது வந்து கண்காணிச்சிட்டு வந்துகிட்டு இருக்கோம் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க.
ஓகே. ம் ம்
ஸோ இப்போ நடத்தப்பட்ட இந்த 3 தீவிரவாத அமைப்புகள் மேலே தாக்குதலுமே வந்து 9 பிரிவுகளாக வந்து நடத்தப்பட்டிருக்கு. 9 வேறு வேறு இடங்களில் வந்து நடத்தப்பட்டிருக்கு.
ஓகே.
ஸோ இதில் வந்து முக்கியமாக வந்து மசூத் அசாரை வந்து டார்கெட் பண்ணியிருக்காங்க.
ம்
ஆனால் வந்து அவர் தப்பிச்சிட்டாரு அப்படின்ட்டு அவரே வந்து ஒரு அறிக்கையும் வெளியில் விட்டுருக்காரு.
ம்
ஆனால் அவர் குடும்பத்திலேருந்து ஒரு 10 பேர் வந்து இறந்துட்டாங்க அப்படின்னு அவங்களோட அமைப்பு வந்து ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க.
ஓகே. ஓகே. மசூத் அசார் அப்படின்றப்போ நமக்கு ஞாபகம் வர்றது வந்து அவர் மூளையாக செயல்பட்ட அந்த புல்வாமா தாக்குதல் ஞாபகம் வரும்.
ஆமாம்.
அது தாண்டி மசூத் அசார் என்ன அமைப்பை சேர்ந்தவர், அண்ட் இப்போ வந்து அவர் மீது தாக்குதல் நடத்துறதுக்கு காரணம் புல்வாமாக்கு ரிவெஞ்ச் வாங்கவா, இல்லை இப்போ இந்த பகல்காமுக்கும் அவருக்கு ஏதாவது தொடர்பு இருக்கா?
இல்லை, பொதுவாக அந்த கிராஸ் பார்டர் டெரரிசம் வந்து கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னு இந்தியா ரொம்ப நாளாகவே வந்து பாகிஸ்தானை வந்து வலியுறுத்திட்டு வர்றாங்க.
ம்
அது மட்டும் இல்லாமல் சமீபத்தில் வந்து பாதுகாப்புத்துறை அமைச்சர், பாகிஸ்தானோட பாதுகாப்புத்துறை அமைச்சர் வந்து கவாஜா என்ன பேசியிருந்தார் அப்படின்னா, ஒரு 30 வருஷமாகவே வந்து இந்த டர்ட்டி பாலிடிக்ஸில் வந்து நாங்கள் இருக்கிறோம், தீவிரவாத அமைப்புகளுக்கு இல்லைனா வந்து கிளர்ச்சி குழுக்கள்னு அவங்க சொல்லிக்கிற சில அமைப்புகளுக்கு வந்து நாங்கள் உதவிக்கிட்டு இருக்கோம்னு சொல்லியிருந்தாங்க.
ம் ம் ஓகே. ம்
ஜெய்ஷ் இ முகமது கூட தலைவர் தான் வந்து மசூத் அசார்.
ம்
ஸோ வந்து இவர் வந்து அந்த எல்லை பிராந்தியங்களில் இருக்கிற பல தாக்குதல்களுக்கு வந்து காரணமாக இருக்கிறாரு.
ஓகே.
இன்னொன்று, அந்த உள்ளூர் படைகளை வந்து தீவிரவாதத்தை நோக்கி வந்து திசை திருப்புறாரு அப்படின்னு பல குற்றச்சாட்டுகள் அவங்க நாட்டு இதிலே வந்து வெளில வந்துச்சு. ஸோ ரொம்ப நாள் வந்து அதை பற்றின வந்து தகவல் வந்து வெளில வராமல் பாகிஸ்தான் வந்து திட்டமிட்டே மறைச்சிட்டு வந்தாங்க அப்படின்னு வந்து ஒரு தகவல்கள் இருக்குது.
ம் ஓகே.
ஸோ அதுக்கு புல்வாமாக்கான ரிவெஞ்சா அப்படின்னா ஒட்டுமொத்த இந்த தீவிரவாதத்துக்கு எதிரான ரிவெஞ்ச் அப்படின்னு கூட சொல்லலாம்.
ஓகே.
ஆனால் அப்பயே வந்து ஒரு சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்கில் வந்து இந்தியா கடுமையான ஒரு எதிர்வினையை வந்து இது பண்ணாங்க. ஸோ அப்போ வந்து அதை வந்து தப்பிச்சிட்டாரு. ஸோ இப்போ வந்து அதுக்கான ஒரு கடுமையான பதிலடியாக வந்து இந்திய ராணுவம் கொடுத்துருக்கு.
மசூத் அசார் மீதான தாக்குதல், அவர் தங்கியிருந்த அந்த முகாம் இதெல்லாம் வந்து அழிக்கப்பட்டிருக்கு. இன்னும் பல்வேறு தீவிரவாத அமைப்புகளுடைய முகாம்கள்லாம் அழிக்கப்பட்டிருக்கு. இப்போ பாகிஸ்தான் தரப்புல இருந்தும் பயங்கரமான எதிர்வினைகள்லாம் வந்துட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி நம்ம படிக்கிறோம், செய்திகள்லையும் வருது, நமக்கும் நம்மளுடைய செய்தியாளர்களும் கொடுத்துருந்தாங்க. கிட்டத்தட்ட ராத்திரி 1 மணிக்கு பக்கம் ஆரம்பிச்ச இந்த சண்டை இப்பயும் போயிட்டு இருக்கு. இந்தியா தரப்புல நமக்கு ஏதாவது தாக்குதல்கள் வந்திருக்குதா? நம்ம ஏதாவது ஃபேஸ் பண்ணியிருக்கோமா?
இல்லை, இப்போ பாகிஸ்தானோட பிரதமர் என்ன சொல்லியிருக்காரு, ஷெபாஸ் ஷெரீப் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நாங்களும் எதிர்த்தாக்குதல் நடத்தணும், இதை வந்து கண்டிக்கிறோம், இதுக்கான உரிய பதிலடி வந்து நாங்கள் கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம் ம்
ஆனால் வந்து இப்போது பாகிஸ்தானோட அந்த எல்லை பகுதியில் இருக்கிற காஷ்மீர், அந்த பூஞ்ச் அந்த மாதிரியான மாவட்டங்களில் வந்து பாகிஸ்தான் வந்து தாக்குதல் நடத்திட்டு இருக்கிறதா ஒரு தகவல் வெளில வந்திருக்கு.
ம் ஓகே.
இதுக்கான பதிலடியை வந்து இந்தியா ராணுவம் வந்து கொடுத்துட்ருக்கு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இன்னொன்று, ஸ்டார்டிங்கில் பாகிஸ்தான் இதை வந்து வேறு மாதிரியான ஒரு ஆங்கிளில் வந்து டீல் பண்ணாங்க. ஸோ வந்து சீனா வந்து ஆதரவு தெரிவிக்குங்கிற மாதிரியான இதில் இருந்தாங்க.
ம்
ஆனால் சீனா வந்து டைரெக்டாக வந்து பின்வாங்கிட்டாங்க.
ம்
பயங்கரவாதத்தை எந்த வகையிலும் வந்து நாங்கள் எதிர்க்கிறோம் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லிட்டாங்க. அதே நேரத்தில் இந்தியா வந்து தங்களோட ஸ்டாண்ட் என்ன, இந்த தாக்குதல் எதுக்காண்டி நடத்தப்பட்டது அப்படின்னு உலக அரங்கில் வந்து ஒவ்வொரு முக்கியமான நாடுகள்கிட்டையும் வந்து எடுத்து வச்சிட்டு இருக்காங்க.
ஓகே.
மார்க்கோ ரூபியோ, அமெரிக்காவோட பாதுகாப்பு செயலாளராக இருக்கக்கூடிய மார்க்கோ ரூபியோக்கிட்டையும் வந்து இந்தியாவோட பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல் பேசியிருக்கிறாரு. அதே மாதிரி சீனாவோட வெளியுறவுத்துறை அமைச்சர்கிட்டையும் வந்து அஜித் தோவல் பேசியிருக்கிறாரு. ஸோ வந்து பரஸ்பரம் வந்து முடிவை வந்து எடுக்கணும் அப்படின்னு வந்து பல நாடுகள் வந்து கோரிக்கை வச்சுருக்காங்க, ஜப்பான் உட்பட.
ம்
போர் வந்து தீர்வாகாது, ரெண்டு நாடு வந்து சமரசமாக போங்க அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா ஐநாவோட பொதுச் செயலாளர் குட்ரஸ்மே வந்து அதான் சொல்லியிருக்காரு. ஆனால் ஸ்டார்டிங்கில் பாகிஸ்தானோட பிரதமர் பேசினதுக்கும் அந்த நாட்டோட பாதுகாப்பு அமைச்சர் ஆசிஃப் கவாஜா பேசினதுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்குது.
ஓகே.
ஸ்டார்டிங்கில் வந்து அவங்க கடுமையாக வந்து இந்தியா வந்து உரிய பதிலடி கொடுப்போம் அப்படின்னு பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் வந்து கவாஜா அடுத்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அந்த நாட்டு ஊடகத்துக்கு அளித்த பேட்டியில், இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை தணிக்கிறதுக்கு இந்தியா முன் வரணும், அவங்க நிலைமையை வந்து தணிச்சிட்டாங்க அப்படின்னா நாங்களும் இந்த போர் பதற்றத்தை வந்து தணிக்க நாங்கள் தயாராக இருக்கிறோம் அப்படின்னு வந்து அவங்க சொல்லியிருக்கிறாங்க.
ம்
இதுக்கு முக்கியமான காரணமாக என்ன சொல்கிறது அப்படின்னா, ரஷ்யா, சீனா, அமெரிக்கா போன்ற நாடுகள் வந்து டைரெக்டாக வந்து இந்தியாவுக்கு தங்களோட சப்போர்ட்டை வந்து தெரிவிச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
ம் ஓகே. ஸோ சீனா வந்து பாகிஸ்தான் சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு எக்ஸ்பெக்ட் பண்ண நிலையில் ஒரு நடுநிலையாக இல்லை சண்டை போடாதீங்க நான் விலக்கி விட்றேன் அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்டாண்டை வந்து அவங்க எடுத்துட்டாங்க.
ஆமாம் ஆமாம்.
இப்போது இந்தியாவுக்கும் சில தாக்குதல்கள் இருந்துட்டு இருக்குது.
ம் ம்
ஆனால் அஃபீஷியலாக நிறைய இன்ஃபர்மேஷன் நம்மளால் பார்க்க முடியல. ஏன்னா ஒரு சில பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பாகிஸ்தானுடைய ஃபைட்டர் ஜெட்டை வந்து இந்தியா சுட்டு வீழ்த்திட்டாங்க அப்படின்றாங்க.
ம் ம்
பட் இராணுவத்தினுடைய தரப்பில் அஃபீஷியலாக சொன்னால் தான் நமக்கு தெரியும் அண்டு புரிஞ்சிக்க முடியுது.
ஆமாம், என்ன சொல்ல.
இப்போ உடனே உடனே
ஆமாம், இப்போது இந்த மாதிரியான ஒரு பதட்டமான சூழ்நிலையில் ஒரு பொய்யான தகவல் ரொம்ப ஈஸியாக ஸ்ப்ரெட் ஆயிரும்.
ரொம்ப ஈஸியாக ஸ்ப்ரெட் ஆகிடும். ம் ம் கிராஃபிக்ஸ் வீடியோக்கள் நிறைய வருது.
பழைய வீடியோக்களை வந்து புதுசாக நடந்த மாதிரி போடுவாங்க. கேமிங் வீடியோஸை வந்து இதில் நடக்கிறதா போடுறாங்க.
அண்ட் இந்த மாதிரி சமயத்தில் வந்து உடனே உடனே லைவ் அப்டேட் கொடுத்துட்டு இருக்க முடியாது. மிலிட்ரி சம்மந்தப்பட்ட விஷயம் நிறைய சீக்ரஸி இருக்கும், அதெல்லாமே புரிஞ்சிக்க முடியுது. ஸோ இந்தியாவினுடைய அடுத்த கட்ட நகர்வு என்னவா இருக்கும்? ஏன்னா இன்னைக்கு வந்து திட்டமிட்டபடி இந்த மாக் ட்ரில்ஸ் எல்லாமே நடந்துட்டு இருக்கு. குறிப்பாக தமிழ்நாட்டில் தலைநகர் சென்னையாக இருக்கட்டும், இல்லை ஒரு சில முக்கியமான இடங்கள்ல இருக்கட்டும், மாக் ட்ரில்ஸ் போயிட்டு இருக்கு. நம்ம கிட்ட வந்து 2 அணுமின் நிலையங்கள் வேறு இருக்கு. ஸோ ரொம்ப ஹைலி பாதுகாக்கப்பட வேண்டிய ஜோனில் தமிழ்நாடும் ஆப்வியஸாக இருக்குது.
ஆமாம், இப்போ சென்னை துறைமுகத்தில் நடத்துகிறாங்க, கல்பாக்கம் அணுமின் நிலையத்தில் நடத்துகிறாங்க.
என்ன பிளான்? ம் ம்
ரெண்டு இடத்துலையுமே வந்து அந்த மாக் ட்ரில் நடத்துகிறாங்க.
ம்
இன்னொன்று என்ன, இந்தியா வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் வந்து போருக்கு அவங்க இந்தியாவோட ஸ்டாண்டில் வந்து அவங்க சொல்லும் போது என்ன சொன்னாங்கன்னா, பாகிஸ்தானோட இராணுவ நிலை மேலே இந்த தாக்குதல் நடத்தலை, நாங்கள் வந்து போருக்காண்டி இதை பண்ணலை, தீவிரவாத அமைப்புகள் மீதான தாக்குதல் இது அப்படிங்கிறது வந்து ஒரு ஸ்டான்ஃபோர்ட் அதை சொல்லியிருக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம். ம்
இன்னொன்று அவங்க சைடு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஒருவேளை பாகிஸ்தான் இதுக்கு வந்து ரிவெஞ்ச் எடுக்கணும்னு நினச்சா கூட அதுக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்களே தவிர ஒரு போருக்கான ஒரு அறைகூவல் மாதிரியோ ஏதோ வந்து இந்தியா ராணுவம் வந்து இது வரைக்கும் சொல்லலை.
ம் இப்போ வந்து கிட்டத்தட்ட நாடு முழுக்கவே ரொம்ப மும்முரமாக போருக்கான மாக் ட்ரில்ஸ் வந்து பயங்கரமாக போயிட்டு இருக்கு, ஒத்திகைகள்.
ஆமாம், அது பாதுகாப்பு ஒத்திகை.
ஓகே.
இப்படி ஒரு சூழ்நிலையை, ஒரு அசாதாரணமான சூழ்நிலையை எப்படி கையாளுறது அப்படின்னு மக்களுக்கு சொல்கிறதே தவிர இதுக்கும் இப்போ டைரக்டான ஒரு போருக்கும் வந்து சம்மந்தம் கிடையாது.
ம் ம் ஒருவேளை வருமானன்ற.
ஒருவேளை அப்படி ஒரு சூழ்நிலை வந்தால் எப்படி கையாளணுங்கிறது தான் வந்து இதுவே தவிர அது போருக்கு இல்லை அப்படின்னு பல பேர் சொல்லிட்டு இருக்கிறாங்க.
ம் ம் ம்
ஸோ கவர்மெண்ட்டோ இல்லை வந்து ஆர்மியோ வந்து அதுக்கான அவங்களோட பாதையை வந்து இது பண்ணிட்டு இருக்காங்க.
ம்
ஸோ சோஷியல் மீடியாவில் நம்மளோட தனிப்பட்ட இதுவை வந்து மக்கள் வந்து சில பேர் வந்து அந்த பொறுப்புணர்வோடு செயல்படணும் அப்படின்னு வந்து நம்ம கோரிக்கை வைக்கணும்.
ஓகே, ஆஸ் அ சிட்டிசனாக நம்ம அதை பண்ணால் நல்லாயிருக்கும்.
ஆமாம்,
கடைசியாக ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, சிந்தூர் அதாவது வந்து திலகம்னு நம்ம எடுத்துக்கலாம். ஸோ அங்கே வந்து புதுசாக கல்யாணம் ஒரு தம்பதி, அவங்களுடைய கணவர் சுட்டு கொல்லப்பட்டார். அவங்க பக்கத்தில் வந்து அழுததை பார்த்துருப்போம். இதை வந்து ரெப்ரசன்ட் பண்ணுற விதமாக தான் சிந்தூர்னு வச்சுருக்காங்க. அவங்களுடைய அந்த திலகம் அழியிற அளவுக்கு ஒரு சம்பவம் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. இப்போ அதுக்கு தாக்குதல் நடத்தியாச்சு, ஒரு 9 தலைவர்களுடைய கூடாரங்கள் அடிச்சாச்சு. இதை தாண்டி இந்த சிந்தூர்னால வேற என்னென்ன நடந்திருக்கு இப்போ ஃபைனலாக லேட்டஸ்ட் அப்டேட் படி? வேற ஏதாவது தாக்குதலோ இல்லை வேற ஏதாவது அமைப்புகள் இதில் அழிக்கப்பட்டது அந்த மாதிரி?
இல்லை இப்போ நமக்கு இராணுவம் கொடுத்த இதுபடி வந்து என்னென்னா 9 இடத்துல வந்து தாக்குதல் நடத்தப்பட்டது. எத்தனை பேர் வந்து இறந்துருக்காங்க அப்படிங்கிறதுக்கான கவுண்ட் வந்து என்னென்னா, ஒரு தாக்குதல் நடக்கும் உடனே தெரியாது.
ம்
ஸோ வந்து பாதி பேர் ஹாஸ்பிட்டலிஸ்ட்டில் இருப்பாங்க, உடனடியாக கொல்லப்பட்டவங்க எத்தனை பேர் இருக்காங்க, இல்லை ஹாஸ்பிட்டலில் ஆஃப்டர் ட்ரீட்மெண்ட்டுக்கு அப்புறம் எத்தனை பேர் இறந்துருக்காங்க. இன்னொன்று இறந்ததில் முக்கியமான ஆளுங்க லஷ்கர் இ தொய்பால 2 தளபதிகள் வந்து இறந்துருக்காங்கன்னு இப்போ ஒரு தகவல் வந்திருக்கு.
ம்
ஸோ இதெல்லாம் வந்து ப்ராப்பராக வந்து ஒரு இவங்க தான் அப்படின்னு வந்து ஐடென்டிஃபை பண்ணணும். இந்தியன் மினிஸ்ட்ரியாக இருக்கட்டும், இல்லை வந்து வெளியுறவுத்துறை செயலாளருக்கு, இல்லை அவங்கள்ட்ட ஒரு லிஸ்ட் இருக்கும், ஒரு வாண்டட் லிஸ்ட் இருக்கும்ல, அவங்கள்ட்ட வந்து இதெல்லாம் வந்து இவர் வந்து இறந்துருக்காரு அப்படின்னு வந்து சொல்லணும்.
ம் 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 கண்டிப்பாக.
ஸோ இது வந்து டூ இயர்லி நம்ம எத்தனை பேர் இந்த கவுண்ட்டுக்கோ இல்லை இவர் இறந்துருக்காரு அப்படின்னு நம்ம சொல்கிறதுக்கோ அது வந்து ரொம்ப இந்த காலம் வந்து ரொம்ப கம்மியான ஒரு காலம்.
ம்
ஸோ மேபி வர நாட்களில் அடுத்தடுத்த நாட்களில் வந்து தெளிவான எண்கள் வந்து கிடைக்கும்னு நினைக்கிறேன்.
ஓகே, இதை நம்ம எதாக இருந்தாலும் தெளிவுபடுத்திட்டு பிறகே சொல்லலாம்.
ஆமாம், நிறைய பழைய புகைப்படங்கள் வந்து இஸ்ரேலில் காசாவில் நடக்கக்கூடிய யுத்தங்களை முன் வச்சு, இல்லைன்னா அங்கே நடக்கக்கூடிய அந்த சிதைக்கப்பட்ட உடல்களை காட்டி அவர் இறந்துட்டார் இவர் இறந்துட்டாருங்க இது நிறைய பரவிக்கிட்டு இருக்கு.
ம் ம் இறந்துட்டான்ற மாதிரி போடுறாங்க. ம் எஸ், அதே மாதிரி வந்து இந்தியா வந்து தண்ணீர் திறந்து விட்டாங்க, அடைச்சிட்டாங்க, ஃப்ளட் ஆயிடுச்சு அப்படின்லாம் நிறைய சொல்கிறாங்க.
ஸோ அதை வந்து தவிர்க்கணும். ஆமாம்,
அது குறித்து அஃபீஷியலாக சொல்ல வேண்டியது யார் அப்படின்னா, அங்கே வந்து இன்சார்ஜாக இருக்கக்கூடிய எய்தர் ஆர்மியோ இல்லைனா வந்து பிஎஸ்எஃப் மாதிரியான அமைப்புகளோ தான் சொல்லணும்.
ஆமாம்.
அது வந்து ஊடகத்தின் வாயிலாக எங்களுக்கு கிடைச்ச உடனே நாங்கள் அடுத்தடுத்து உங்களுக்கு அப்டேட் பண்ணுறோம். இதே மாதிரி நாட்டில் நடக்கக்கூடிய பல்வேறு விஷயங்களை பற்றி நாங்கள் உங்களுக்காக பேச போகிற நிகழ்ச்சியில் பேச போகிறோம். குறிப்பாக இந்த விஷயத்தை பற்றி சொல்லணும் அப்படின்னா ஒரே ஒரு விஷயம் சொல்லலாம். என்னென்னா, நிறைய தாக்குதல்கள் அங்கே நடக்குது இங்கே நடக்குது அப்படின்னு சொல்லி முன்னாடி எங்கேயோ பழைய தாக்குதல்களோட வீடியோ இல்லைனா வந்து கேமிங் வீடியோஸ் இதெல்லாம் எடுத்து நிறைய ஸ்ப்ரெட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி பண்ணாமல் எதை வந்து அதிகாரப்பூர்வமாக செய்தியாக வெளியிடுறாங்களோ அமைச்சகம், அதை மட்டும் நாம் வந்து கணக்கில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு பல குழப்பங்கள் தீர்க்கப்படும். நீங்கள் நம்ம வசந்த் நியூஸினுடைய எல்லா சமூக வலைதள பக்கங்களுக்கும் தொடர்ந்து உங்களுடைய ஆதரவு கொடுங்க. இந்த ஆபரேஷன் சிந்தூர் இதுக்கடுத்து என்ன நடக்குது அப்படின்றத அடுத்தடுத்து இன்ஃபர்மேஷன் கிடைச்ச உடனே உங்களுக்கு நாங்கள் சொல்கிறோம். நன்றி.